Mahanadhi நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். காவேரியோட அந்த டைலாக் கேட்குறக்கே செம்மையாக இருந்துச்சுல்ல. ஏ குட்டி பாப்பா, நீ என் வயிற்றுக்குள்ளே எப்படி வந்த? நான்லாம் ஒரு ஆளுன்னு மதிச்சு என் வயிற்றுல வந்திருக்க பாத்தியா? உன் அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது அவரை கையிலேயே பிடிக்க முடியாது. ஸோ காவேரியோட இந்த சந்தோஷம் வந்துட்டு நிலைக்கணும். காவேரி இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும்னா ப்ரெக்னென்சி விஷயத்தை தள்ளி போடாமல் சீக்கிரமாக வந்துட்டு விஜய் கிட்ட சொல்லி ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிற விகா ஃபேன்ஸ் கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜய் கண்டினியூஸாக ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பார் காவேரிக்கு. நீ என்ன தான் என்கிட்ட சொல்லணும்னு நினச்ச காவேரி, ப்ளீஸ் சொல்லு. வெண்ணிலா ஒரு வேளை பேசும்போது நீ லைனில் இருந்து எல்லாத்தையும் கேட்டுட்டியா? அந்த கோவத்தில் இருந்து என் கூட பேச வராமல் இருக்கியா? ப்ளீஸ் டி இப்போவே வாடி அப்படின்ன மாதிரி சொல்ல காவேரி வரவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. என் அம்மா வேற எல்லாத்தையும் கவனிச்சுட்டே இருக்காங்க. இப்படியே நீங்கள் கால் பண்ணிட்டு எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அம்மா போனதுக்கப்புறம் நானே வரேன் அப்படின்ன மாதிரி சொல்ல, நான் கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டேன். நீ ஏதோ முக்கியமான விஷயம் என்கிட்ட பேசுறதுக்காக தானே கால் பண்ண, அது என்னங்கிறது இப்போவே எனக்கு தெரிஞ்சாகணும், இல்லைன்னா என் மண்டையே வெடிச்சிடணும். ஸோ என் மண்டை வெடிக்காமல் இருக்கணும்னா கண்டிப்பாக நீ இந்த விஷயத்தை இப்போவே இம்மீடியட்டாக என்கிட்ட ரிவீல் பண்ணியே ஆகணும் அப்படின்ன மாதிரி சொல்ல காவேரிக்கு உடனே டென்ஷன் ஆயிரும். நேற்றுக்கு கால் பண்ணும்போதெல்லாம் வராமல் நேற்றுக்கு நான் அவ்வளோ சந்தோஷமாக வந்துட்டு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும், உங்கள் வா உங்கள் கண்ணில் தெரிகிற அந்த எமோஷனை நான் ஃபீல் பண்ணுங்கிறக்காக அவ்வளோ இமீடியட்டாக கூப்பிடும்போது ரியாக்ஷனே இல்லாமல் வெண்ணிலா கூட சேர்ந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு வந்துட்டு இப்போ என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் சொல்லிடுவேனா, எப்படி நான் உங்களை அலைய விடுறேன்னு பாருங்கள் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு நான் இப்போ வர முடியாது விஜய் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கட் பண்ணிடுவாங்க. பட் அதுக்கப்புறமும் வந்துட்டு விஜய் கண்டினியூஸாக கால் பண்ணிகிட்ருக்கு. சாரதாக்கே டவுட் வந்துடும், என்ன இவ ஒரு பாட்டுக்கு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா, அங்கே அந்த பையன் வேறு எட்டி எட்டி பார்த்துட்டு போயிட்டுருக்கான், இதுங்க ரெண்டு பேரும் திரும்பி வந்து தில்லுமுள்ள ஏதோ பண்ணுறாங்க போல இருக்குது அப்படின்ற மாதிரி, ஏ காவேரி என்ன என்ன பண்ணிட்டு இருக்க, மேலே எங்கேயும் முழிச்சுக்கிட்டு இருக்க, போய் வேலையை பாரு கிச்சனுக்குள்ளே அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. உடனே வந்துட்டு கொஞ்ச நேரம் கிச்சனில் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க காவேரி. அதுக்கப்புறம் திரும்பி விஜய் கால் பண்ண, இவர் இன்னைக்கு விட விட மாட்டார் போல இருக்கு, ஒரு வேளை வெண்ணிலா விஷயத்த சொல்றதுக்காக கால் பண்ணுவாரோ, வெண்ணிலா வந்து விஜய் கிட்ட பேசின விஷயம் வெண்ணிலாக்கு பரிபூர்ணமாக எல்லாமே குணமாயிடுச்சு, கம்ப்ளீட்டாக அவங்க ரீகால் பண்ணி எல்லா மெமரிஸையும் வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்கன்ற ஹாப்பியாக சொந்த சந்தோஷமாக சொல்கிறதுக்காக கால் பண்ணுறாரோ, எப்படியா இருந்தாலும் என்ன நம்ம போய் அவர்கிட்ட பேசி தான் ஆகணும், என்ன சொல்கிறாருன்றது கேட்டுகிட்டே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி விஜய் பார்க்க கோவமாக போவாங்க. உடனே விஜய் வந்து காவேரியை பார்த்ததுமே ஓடி வந்து ஹக் பண்ணுவார். இவர் என்ன இவ்வளோ சந்தோஷமான எமோஷனில் இவ்வளோ சந்தோஷமான மூமெண்ட்டில் நானே இவரை ஹக் பண்ணணும்னு தான் நினச்சேன், இவர் சொல்லாமலே வந்து ஹக் பண்ணுறாரே அப்படின்ற மாதிரி காவேரியும் கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்துட்டு விஜய் வந்து த தடுக்கவும் மாட்டாங்க. அவர் ஹக் பண்ண மாதிரி அப்படியே இருக்கும்போது எனக்கு ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்குது காவேரி, இப்படி இருக்கும்போது தான் உன்னை ஹக் பண்ணி என் வாழ்நாள் முழுக்க இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். எவ்வளோ தடங்கள் எவ்வளோ பிரச்சனை நம்மளுக்கு திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம எப்படி தான் எப்போ தான் நம்ம வீட்டில் இவ்வளோ ரிலாக்ஸாக ரெண்டு பேரும் ஹக் பண்ணி மனசார கையை பிடிச்சி நம்ம பேசுவோமோ எனக்கு தெரியல, அந்த நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி விஜய் ரொம்ப ரொமான்டிக்காக பேச உடனே காவேரிக்கு கோவம் வந்துடும். அந்த மாதிரி ஒரு நாள் வரவே வராது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அது இந்த ஜென்மத்தில் வரப்போகிறதே கிடையாது, அப்படி வந்தாலும் வந்து எதுவுமே ஒத்தும் வராது நம்மளுக்குள்ளே அப்படின்ற மாதிரி சொல்ல ஏன்டி இப்போ நெகட்டிவாக பேசுகிற? நான் ஏதோ ஹாப்பியாக வந்துட்டு உங்ககிட்ட எல்லாமே பேசணும், ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்குது, என் மனசில் இருக்க பாரத்தெல்லாம் வந்துட்டு உங்ககிட்ட இறக்கி வைக்கணும், கொஞ்சம் சாஃப்டாக பேசிட்டு போகலான்னு பார்த்தா எடுத்தெடுப்பில் வந்துட்டு கட்டையை போட ஆரம்பிச்சிட்டியா, இன்னைக்கு அவ்வளோதான், இதே மாதிரி பேசிக்கிட்டு தான் நீ போக போகிற அப்படின்ன மாதிரி சொல்ல, நான் உங்ககிட்ட பேச வந்தது என்ன நேற்றுக்கு, நீங்கள் என்கிட்ட இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நேற்று எங்கே போனீங்க அப்படின்ன மாதிரி கேட்க, இல்லை காவேரி தாத்தா பாட்டி தான் போனேன், தாத்தா பாட்டி பார்க்க தான் போனேன், அங்கே போனதுன்னு தான் தெரிஞ்சது எவ்வளோ பெரிய விஷயம்லாம் இருக்குங்கிறத உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். வெண்ணிலாவுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு காவேரி, அவள் ninety nine point nine percent வந்துட்டு அவளுக்கு எல்லா மெமரிஸுமே திரும்ப வந்துருச்சு அப்படின்ன மாதிரி சொல்லு. ஓ அப்படியா, மெரி மெமரிஸ் எல்லாம் வந்துருச்சா, அவங்க என்ன சொன்னாங்க உங்களை பார்த்து I love you Vijay, நீங்கள் எனக்கு வேணும் விஜய், உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் விஜய்னு சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி காவேரி கேட்க, ஓ நீ எல்லாத்தையும் நேற்று கேட்டுட்டு தான் இருந்தியா, அப்போவே நினச்ச நீ கால் கட் பண்ணாமல் இருந்திருப்பியோன்னு டவுட் வந்துச்சு, என்ன பண்ணுறது காவேரி, நான் எதுவுமே அவளை ஸ்டாப் பண்ண முடியாமல் இக்னோர் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன். அவள் அப்படியெல்லாம் சொல்லும்போது நீ ஒரு விஷயம் நோட் பண்ணியா என்ன சொன்னான்னு, அவங்க அப்பா அம்மா சாகிறதுக்கும் அவள் இந்த மாதிரி ஆன நிலைமைக்கு ஆகிறதுக்குமே காரணம் உங்கள் சித்தப்பா தான். நம்ம என்ன அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமா, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணதுனால தான் வந்துட்டு எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்ற மாதிரி என்னை குத்தி காமிக்க மாதிரி சொன்னா தெரியுமா, அந்த ஒரு வார்த்தையில தான் நான் உடஞ்சி போயிட்டேன். அப்போதைக்கு நீ போய் நான் சொல்லவும் முடியல, உங்கள் மாமா வீட்டுக்கு கிளம்பு, அல்லது வந்து நீ ஹாஸ் ஹாஸ்பிட்டலோ இல்லை அனாதை ஆசிரமத்திலையோ போய் நீருன்றதை அப்போதைக்கு என்னால் சொல்லவே முடியல. நான் ஒரே ஒரு பிளான் பண்ணியிருக்கேன் காவேரி அப்படின்ன மாதிரி சொல்ல, நிறுத்துங்க, ஒன்றும் நீங்கள் பிளான் பண்ண வேணாம், இப்போ கூட உங்களுக்கு என்ன என்னோடய சுச்சுவேஷன் தெரியாமல் நான் என்ன உங்ககிட்ட சொல்ல வந்தேங்கிறத புரியாமல் அதை பற்றின எந்த கன்சர்னும் இல்லாமல் கவலையும் இல்லாமல் வெண்ணிலா மேலே மட்டும் உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் என்ன குற்ற உணர்ச்சி, அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு அப்படி என்ன தான் கவலை, பேசாமல் இவ்வளோலாம் யோசிக்கிறதுக்கு நீங்கள் அவங்கள கல்யாணம் பண்ணிவிட்டு வாழ்க்கையே கொடுத்துடலாமே, இவ்வளோலாம் கவலைப்படுறீங்க, உங்களுக்கு லைஃப் லைஃப் லாங் குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே தான் இருக்கும் விஜய், அதுக்கு என்ன பண்ணுறது, ஒரே ஒரு சொல்யூஷன், ஒரே ஒரு தீர்வு, அவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கிறது மட்டும்தான். அப்படி மட்டும் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குற்ற உணர்ச்சி இருக்கவே இருக்காது, என்னோட தொந்தரவும் இருக்கவே இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லு. ஏன் காவேரி இப்படிலாம் பேசுகிற, என்னோட நிலமை தெரிஞ்சுக்கிட்டுமா நீ இப்படியெல்லாம் பேசுகிற, நீ எனக்கு முக்கியம் இல்லை, நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னா நான் இங்கே வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்படுவேனா, உங்கள் அம்மா கால்லையும் எல்லாரோட கால்லையும் விழுகுவேனா, நீயே யோசிக்க மாட்டியா, நான் வெண்ணிலாவோட பிரச்சனைக்கு நிரந்தரமாக என்ன சொல்யூஷன் கொண்டு வரதுன்னு மட்டும்தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேனே தவிர அவளை பற்றின மற்ற ஞாபகங்கள்லாம் எனக்கு எதுவுமே கிடையாது. என்னைக்கு நான் உன்னை லவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இழுக்க, நிறுத்துங்க நீங்கள் போதும், திரும்பி டைலாக் ஆரம்பிச்சிருவீங்க, பேசுகிறத மட்டும் டைலாக் நல்லா பேசுங்க, ஆனால் ஆக்ஷனில் எதுவுமே காமிச்சிடாதீங்க. அங்கே போய் அவள் ஏதாவது பண்ணும்போது அப்படியே வந்துட்டு ஷாக் ஆன மாதிரி சர்ப்ரைஸ் ஆன மாதிரி அப்படியே நிற்பீங்க. எதிர்த்து என் பொண்டாட்டி தான் காவேரி, அவ கூட தான் நான் சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறேன், நீ இந்த வீட்டிலேருந்து கிளம்பிருன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா அவள் அடுத்தது என்ன யோசிக்க போகிறான், அவள் பாட்டுக்கு கிளம்பிடுவா, இப்போ தான் மெமரிஸ் எல்லாம் ரீகால் பண்ணிட்டாங்கல்ல, அவங்க கம்ப்ளீட்டாக குணமும் ஆயிட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் என்ன கவலை உங்களுக்கு அவளை பற்றி அப்படின்ற மாதிரி கேட்க, சரி சரி காவேரி ப்ளீஸ் புரியுது, நீ என்ன சொல்ல வரேங்கிறது எனக்கு புரியுது, உன்னோட எமோஷனும் புரியுது, இந்த எமோஷனை நான் புரிஞ்சுக்காம தான் நான் உன்னை இழந்துட்டேன், இழந்து இப்படி தனிமையில் இருந்துட்டுருக்கேன், நீ இங்கே வந்திருந்து நான் இங்கே இருந்து ரெண்டு பேரும் சேர முடியாமல் ஒரு ஒஸ்டான சுச்சுவேஷனில் இருந்துகிட்ருக்கோம், திருப்பி அந்த தப்பை நான் கண்டிப்பாக பண்ணவே மாட்டேன், வெண்ணிலா விஷயத்தில் உனக்கு எந்த பிரச்சனையுமே கண்டிப்பாக வந்துடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்களை கண்டிப்பாக என்னால் நம்பவே முடியாது விஜய், சத்தியமாக என்னால் நம்பவே முடியாது. ஏன்னா நீங்கள் எதையுமே வந்து வாய் வார்த்தையில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே தவிர ஆக்ஷனில் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. வெண்ணிலா அந்த வீட்டிலேருந்து அனுப்பிடுறேன், வெண்ணிலாவுக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் முடியட்டும், இப்படி ஒவ்வொரு கதையாக சொல்கிறீங்களே தவிர அடுத்தது என்ன கண்ட கதை சொல்ல போகிறீங்க? வெண்ணிலாவுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கப்புறம் நான் உங்க கூட வந்து வாழ போகிறேன்னு உங்கள் அம்மா கிட்ட வந்து பேச போகிறேன்னு சொல்ல போகிறீங்களா? நான் இங்கே என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கேன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கேன், என்னடி ஆச்சு, என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கேன், என்னோட புரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற ஏதோ சொல்ல வந்துட்டு அதை சொல்லாமல் நிறுத்துற, ஏதாவது என்கிட்ட இருந்து மறைக்கிறியா காவேரி அப்படின்ற மாதிரி கேட்க உடனே டக்குன்னு காவேரி ச ஷாக் ஆகிடுவாங்க. ஷாக் ஆகிட்டு மனசுக்குள்ளே நினைப்பாங்க, நீங்கள் அப்பா ஆக போகிறீங்க, அதை தான் உங்ககிட்ட சொல்லலாம்னு இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், பட் அதை கூட புரிஞ்சுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு ஏதேதோ பேசிகிட்ருக்கீங்க. நான் அந்த கிட்ட கூட எவ்வளோ பத்திரமா வச்சுருக்கேன், அதை காமிச்சு நான் இங்கே அப்பாவாக போகிறீங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்றதை ஹாப்பியாக சொல்லணும்னு எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இப்படி இக்னோர் பண்ணிகிட்டே இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிட்டு இப்படி ஒரு விஷயம் நடக்காமலே இருந்திருக்கலாம். வெண்ணிலா ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம்ன்ற இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா இது ஏன்னு எனக்கு சுத்தமாக புரியல அப்படின்ற மாதிரி ரொம்ப அப்செட்டாக யோசிப்பாங்க. ஏய் காவேரி, என்ன நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ ஏதோ யோசிச்சுட்டு சிந்தனையிலேயே இருக்க, என்னதாம்மா யோசிக்கிற, உனக்கு என்னதான் பிரச்சனை, ஏதாவது உடம்புக்கு பண்ணுதா அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு எதுவும் இல்லைங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வெண்ணிலாவோட பிரச்சனைக்கு எப்போ ஒரு முடிவு கட்டுறீங்களோ, எப்போ ஒரு சொல்யூஷன் கொண்டு வரீங்களோ அப்போ தான் நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அந்த முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியணும், அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வெண்ணிலாவோட ப்ராப்ளமை கம்ப்ளீட்டாக சால்வ் பண்ணிட்டு வந்தால் மட்டும்தான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ எதை மீன் பண்ணுற காவேரி, எனக்கு சுத்தமாக புரியல, நீ எதை பற்றி தான் சொல்கிற, ஒரு வேளை வந்துட்டு வெண்ணிலாவோட பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தால் நீ என் கூட வந்துருவேங்கிறத தான் இப்படி மீன் பண்ணுறியோ அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு, ஓ ஓகே ஓகே எனக்கு இப்போ புரியுது, வெண்ணிலாவோட பிரச்சனையை கம்ப்ளீட்டாக சால்வ் பண்ணிட்டா திரும்பி காவேரி வீட்டுக்கு வந்துடுவேங்கிறத தான் இப்படி சொல்லிட்டு போகிறா போல இருக்குது, சரி சீக்கிரமாக அதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணுவோம், இதுக்கு மேலேயும் குற்ற உணர்ச்சி இல்லை ஹெல்ப் பண்ணணும், நான் எனக்கு மனசு சங்கட்டமாக இருக்குது, பாவம் புண்ணியம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக காவேரி என் லைஃப்லேருந்து இழந்துருவேன். காவேரியை மட்டும் இல்லை, என் லைஃப்பில் கிடைக்க வேண்டிய நிறைய குட் குட்னஸ் எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு லாஸ் பண்ணிட்டு கடைசியில் என்ன ஆகும்னே தெரியாது என் லைஃபு. அதனால் இது இமீடியட்டாக ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி விஜயும் பிளான் பண்ணுவார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி வீட்டுக்கு போனதும் திரும்பியும் வாமிட் வந்துடும். திரும்பி வாமிட் வந்ததுமே வந்துட்டு எல்லாரும் திட்டுவாங்க, என்ன நீ அடிக்கடி வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்க, எப்போ பாரு வாமிட் வாமிட்டுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டே இருக்க, அன்னைக்கு தான் முறுக்கு சாப்பிட்டேன், இன்னைக்கு என்னடி சாப்பிட்ட, இன்னைக்கு தோசை மட்டும் தானே சாப்பிட்டேன், நல்லா தானே இருந்துச்சு, எதுவும் தேங்காய் சட்னி கூட நீ சாப்பிட்லையே, வெறும் தோசையும் பாலும் தானே சாப்பிட்டேன், ஏன் காவேரி இப்படி வாமிட் எடுக்கிற அப்படின்ற மாதிரி கங்கா கேட்க உடனே வந்துட்டு திரு திருன்னு முழிப்பாங்க காவேரி. உடனே கங்காவுக்கு மைல்டாக டவுட் வந்துடும், இவ அடிக்கடி வாமிட் எடுக்கிறா, இவளோட மொழியும் சரியில்லை, அடிக்கடி போய் விஜய் கிட்ட வேற பேசிட்டு வரா, இவளுக்கு நான் எதுவும் நோட் பண்ணலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கா, பட் விஜய் கிட்ட போய் அடிக்கடி பேசிட்டு வரதெல்லாம் வந்து நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், இவ ஏதோ வந்துட்டு தப்பு நடக்குது, என்னமோ என்கிட்ட இருந்து மறைக்கிறான்னு மட்டும் புரியுது, பட் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாளே அப்படின்ற மாதிரி கங்கா யோசிக்கிறாங்க.
கங்கா வந்துட்டு திரு திருன்னு காவேரியை பார்க்கறத பார்த்துட்டு காவேரிக்கும் ஒரு மாதிரி டவுட் வந்துருச்சு. ஒருவேளை அக்கா கண்டுபிடிச்சிட்டாங்களோ, நம்மளோட மொழியே சரியில்லை, நார்மலாக இருக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு உள்ளே போயிடலாம் அப்படின்ற மாதிரி டைவர்ட் பண்ணிட்டு, ஐயோ அக்கா அம்மா நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இன்றைக்கி உங்களுக்கு தெரியாமல் வெளியில் போய் மசாலா பூரி சாப்பிட்டேன்னா அதுதான் திரும்பி வாமிட் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே சாரதா திட்டுவாங்க. ஏண்டி கொஞ்சம் கூட வாய் அடக்கவே மாட்டியா, நேற்று தானே ஏதோ சேராமல் வந்துட்டு வாமிட் பண்ணிட்டு இருந்த, இன்றைக்கும் வந்துட்டு கண்டதையும் போய் தின்னுட்டு வந்து வாந்தி எடுத்துட்டு இருக்கியே, இப்படியே டெய்லியும் பண்ணிக்கிட்டு இருப்பியா, பார்க்குறவங்க என்னடி நினைப்பாங்க, சின்ன பிள்ளையா நீ, உள்ளே போ அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி இதுதான் டைமுன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. உள்ளே போய் அந்த அசதியிலேயே நல்லா படுத்து தூங்குவாங்க. மத்தியானத்துலேயே அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால ரொம்ப டயர்டாகி தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒன் ஹவர் கிட்ட தூங்கிட்டு இருப்பாங்க. வெளியில் கங்காவும் யோசிச்சுட்டு இருப்பாங்க, என்ன இவ மத்தியான நேரத்துலேயே எப்படி தூங்கிட்டு இருக்கா, மத்தியான டைம்லலாம் இவ தூங்கவே மாட்டாளே எப்போவுமே, ஓ ஒரு வேளை வாமிட் பண்ணதுனால டயர்டாக இருப்பா போல இருக்கு, ஸ்டாமினா இல்லாமல் இருக்க மாட்டுக்கு, சரி சரி ரெஸ்ட் எடுக்கட்டும், அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி டோரை ஓப்பன் பண்ண போயிட்டு வெளியில் வந்துடுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு வந்து பயங்கரமான கனவு வரும். காவேரி வந்து விஜய் வீட்டில் இருக்கும்போது அந்த டைமில் பார்த்து கரெக்டாக வந்து வெண்ணிலாவும் வெண்ணிலா ஓடி வந்து விஜய் ஹக் பண்ணுவாங்க. அந்த டைமில் பார்த்தா காவேரியும் வந்து விஜய் வீட்டுக்கு போயிருந்திருப்பாங்க. கா வி வெனி விஜய் தான் வந்துட்டு காவேரியை ஃபோர்ஸ் பண்ணி தாத்தா பாட்டியை பார்க்கறதுக்காக ரெண்டு பேருமே போயிருப்பாங்க. அந்த டைமில் சடனாக வெண்ணிலா ரூம்லேருந்து உள்ளே வெளியில் வந்து விஜயை ஹக் பண்ணிகிட்ருப்பாங்க. அதை பார்த்துட்டு பயங்கர டென்ஷனில் வந்துட்டு காவேரி கத்திடுவாங்க. ஏய் நீ என்ன பண்ணிகிட்ருக்க, உனக்கு ஏதாவது புரியுதா இல்லையா, நானும் விஜயும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கோம், என் வயிற்றுல இப்போ குழந்தை கூட வளர்ந்துட்டுருக்கு, அதுக்கு காரணமே விஜய் தான், அந்த குழந்தைக்கு அப்பாவே விஜய் தான், இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் நீ பாட்டுக்கு அவரை என் முன்னாடியே கட்டி பிடிச்சிட்ருக்க, பாவமேன்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறக்காக உன்னை ஹெல்ப் பண்ணி அனாதை ஆசிரமத்துலேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா இப்படி என் தலையிலேயே கல்லை போடுறியா, என் முன்னாடியே என் புருஷனை கட்டி பிடிக்கிறியா அப்படின்ன மாதிரி கேட்க, என்னது விஜயும் நீயும் கல்யாணம் பண்ணி இப்போ வேறு நீ ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்கியா, நானும் விஜயும் எவ்வளோ வருஷமாக எப்படியெல்லாம் லவ் பண்ண தெரியுமா, விஜய்க்காக தான் என் அம்மா அப்பாவையெல்லாம் இழந்து என் சொந்தக்காரங்களையெல்லாம் இழந்து என் வீடு எல்லாத்தையுமே இழந்து இப்படி ஒரு அனாதையாக நிற்கிறேன், எத்தனையோ வருஷம் அவருக்காக தியாகம் பண்ணி நான் அனாதை ஆசிரமத்தில் வாழ்ந்திருக்கேன், இது எல்லாத்துக்கும் நான் தியாகம் பண்ணி தான் இந்த இடத்துல நிற்கிறேன், நீ எதுவுமே பண்ணாமல் என் விஜய் தட்டிட்டு போகலான்னு பார்க்குறியா, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையா, மற்றவங்களோட எமோஷன் நீ புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்ன மாதிரி சொல்லிகிட்டே இருக்க இருக்க வெளியிலேருந்து செருப்பு எடுத்துகிட்டு வந்து விஜ் காவேரி அடிச்சிருவாங்க. அதை பார்த்துட்டு விஜய்க்கு பயங்கர டென்ஷன் ஆயிரும். வெண்ணிலா அப்படின்னு கத்திட்டு வெண்ணிலாவை ஓடி போய் கை ஓங்குவாங்க, கை ஓங்குவார் அடிக்கிறதுக்காக. அப்போ கரெக்டாக வந்துட்டு தாத்தாவும் தடுத்துருவாங்க. ஏய் என்னடா பழக்கம், ஒரு பொம்பளை பிள்ளைய கை ஓங்கி அடிக்க போகிற, என்னதான் வந்து அவ காவேரி அடிச்சிருந்தாலும் நீ வாயில தான்ப்பா பேசணும், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் தப்புப்பா அப்படின்ற மாதிரி தாத்தா விஜயை திட்ட, இல்லை தாத்தா என் முன்னாடியே காவேரி என்ன பண்ணிட்டா பார்த்தீங்களா, இதுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் காவேரிக்கு, அவள் வயிற்றுல குழந்தை வேற வளர்ந்துட்டுருக்கு, இந்த மாதிரி டைமில் இப்படியெல்லாம் பண்ணலாமா, வெண்ணிலா நீ தயவு செய்து இந்த வீட்டை விட்டு கிளம்பிடு, இதுக்கு மேலே நீ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் என்னோட இரு என்னோட வீட்டில் நீ இருக்கக்கூடாது, என் பொண்டாட்டி தான் எல்லாமே, இந்த வீட்டுக்கு மகாராணியே அவள் தான், அவள் பார்த்து தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தா, இப்போ நீ அவளையே நீ எதிர்த்து பேசுகிற, அவளையே அடிக்கிறேன்னா இதுக்கு மேலே நான் ஒரு செகண்ட் கூட நான் உன்னை இங்கே வச்சிருக்க மாட்டேன், நீ அனாத ஆசிரமத்துக்கே திரும்பி போ அப்படின்ன மாதிரி வெண்ணிலாவை தர தரன்னு இழுத்துட்டு போய் வெளியில் விடுவாங்க.
டக்குன்னு வந்துட்டு காவேரியும் கண் முழிச்சிருவாங்க. காவேரி கண் முழிச்சு பார்த்ததும் என்ன யோசிப்பாங்கன்னா, அவகிட்ட எனக்கு செருப்படி வாங்கினது கூட பெரிய விஷயமா தெரியல, அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்து ஒரு வேளை வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா, எங்களோட லைஃப்லேருந்து வெளியில் போயிட்டாலே எங்களுக்கு சந்தோஷம்தான், அதுவே எனக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட்டுனே நினச்சிக்குவேன் அப்படின்ன மாதிரி, இந்த கனவு நினைவானா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ன மாதிரி காவேரி யோசிச்சுட்டு இருப்பாங்க.